அனைவருக்கும் வணக்கம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி அவர்களின் அறிவுறுத்தலின்படி, பொதுச் செயலாளர் என் ஆனந்தண்ணன் அவர்களின் நல்வழிகாட்டுதலின்படி, மும்பை மாவட்ட இளைஞரணி தலைமை சார்பாக எங்கள் கொள்கை தலைவர்களில் ஒருவரான தந்தை பெரியார் அவர்களின் பிறந்த நாளில் அவர்கள் வலியுறுத்திய பெண் கல்வி, பெண் உரிமை, பெண் பாதுகாப்பு, சமத்துவம், சமூக நீதி பாதையில் பயணிப்போம் என்று உறுதியேற்கின்றோம். வாழ்க தளபதி! தளபதி! தமிழக வெற்றிக் கழகம்! தமிழக வெற்றிக் கழகம்! பெரியார் புகழ்! பெரியார் புகழ்! பெரியார் புகழ்! தளபதி!